ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது பீட்ரூட் பொரியல் பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி எதுவும் ஊற்றாமல் எண்ணெயில் தான் கொஞ்சம் வதக்க போகிறோம். அப்போ தான் பீட்ரூட் நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு கிராம்பு, இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இதை போட்ட உடனே வெங்காயம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தெரிச்சிரும். ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கிருக்கு, ஒரு பச்சை மிளகா நல்லா வதக்கிடுவோம். ஒரு பீட்ரூட்டை நறுக்கி வச்சுருக்கு பொடிசாக, அதையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றாமல் ஒரு மூடி போட்டு நல்லா கிளறி விட்டு வேக வச்சிடலாம். தேவையான உப்பு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடையிடையே எடுத்து கிளறி விடணும். லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும்தான் விடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனோம்னா பீட்ரூட் சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக தெளித்து மட்டும் விட்டு இப்படி இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது தேவையான தேங்காய் துருவலை போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Agree.